லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். யூதேய நாட்டில் ஏரோது அரசனாக இருந்த காலத்தில் அபியா வகுப்பைச் சேர்ந்த செக்கரியா என்னும் பெயர் கொண்ட குரு ஒருவர் இருந்தார். அவர் மனைவி ஆரோனின் வழி வந்தவர். அவர் பெயர் எலிசபெத்து. அவர்கள் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையானவர்களாய் விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளை இல்லை. ஏனெனில் எலிசபெத்து கருவுற இயலாதவராய் இருந்தார். மேலும் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாயும் இருந்தார்கள். தம்முடைய பிரிவின் முறை வந்தபோது செக்கரியா கடவுள் திருமுன் குருத்துவ பணியாற்றி வந்தார். குருத்துவ பணி மரபுக்கு ஏற்ப ஆண்டவரின் திருக்கோவிலுக்குள் சென்று தூபம் காட்டுவது யார் என்று அறிய சீட்டுக்குலுக்கி போடப்பட்ட போட்டபோது அது செக்கரியா பெயருக்கு விழுந்தது. அவர் தூபம் காட்டுகிற வேளையில் மக்கள் கூட்டத்தினர் அனைவரும் வெளியே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஆண்டவருடைய தூதர் ஒருவர் தூபத்தி தூப பீடத்தின் வலப்பக்கத்தில் நின்றவாறு அவருக்கு தோன்றினார். அவரை கண்டு செக்கரியா அச்சமுற்று கலங்கினார். வானதூதர் அவரை நோக்கி, செக்கரியா, அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. உம் மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். நீர் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர். அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சியடைவர். ஆண்ட அவர் ஆண்டவர் பார்வையில் பெரியவராயிருப்பார். திராட்சை மதுவோ வேறு எந்த மதுவோ அருந்த மாட்டார். தாய் வயிற்றில் இருக்கும் போதே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுவார். அவர் இஸ்ரேல் மக்களுள் பலரை தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்வார். எலியாவின் உளப்பாங்கையும் வல்லமையையும் உடையவராய் அவருக்கு முன் செல்வார். தந்தையரும் மக்களும் உளம் ஒத்துப்போகச் செய்வார். நேர்மையாளர்களின் மனநிலையை கீழ்ப்படியாதவர்கள் பெறச் செய்வார். இவ்வாறு ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்களினத்தை ஆயத்தம் செய்வார் என்றார். சக்கரியா வானதூதரிடம், இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன், அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்றே என்றார்.
அதற்கு வானதூதர் அவரிடம், நான் கபிரியேல், க- கடவுளின் திருமுன் நிற்பவன், உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன். இதோ பாரும், உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நீர் நம்பவில்லை. ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராயிருப்பீர், உம்மால் பேசவே இயலாது என்றார். மக்கள் சக்கரியாவுக்காக காத்திருந்தனர். திருக்கோவிலில் அவர் காலந்தாழ்த்துவதை குறித்து அவர்கள் வியப்படைந்தார்கள். அவர் வெளியே வந்தபோது அவர்களிடம் பேச முடியாமல் இருந்தார். ஆதலால் அவர் திருக்கோவிலில் ஏதோ காட்சி கண்டிருக்க வேண்டும் என அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர் அவர்களிடம் சைகைகள் வாயிலாக உரையாடி வந்தார். பேச்சற்றே இருந்தார். அவருடைய திருப்பணி காலம் முடிந்ததும் அவர் வீடு திரும்பினார். அதற்கு பின்பு அவர் மனைவி எலிசபெத்து கருவுற்று ஐந்து மாதமளவும் பிறர் கண்ணில் படாதிருந்தார். மக்களுள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்கள் கிறிஸ்து பிறப்புக்கான நாளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சொற்ப நாட்களிலே கிறிஸ்து பிறப்பு நிகழ்வு நடந்தேற இருக்கிறது. பிரியமானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் இது நட வரலாற்றிலே நடந்து நிறைவேற்றிருந்தாலும் இன்றும் ஒரு குழந்தையினுடைய பிறப்புக்காக இந்த உலகமே காத்திருக்கிறது, மகிழ்கிறது. அந்த நாளிலே இந்த உலகமே இன, மத, கண்டம், நாடு எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் எல்லா எல்லாருமே மகிழ்கின்ற ஒரு அற்புதமான நாளை நோக்கி பயணிக்கின்றோம். இது மிக முக்கியமான பிறப்பு விழா. ஏனென்று சொன்னால் இயேசுவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது பிறப்பு பிறப்பின் நாளின் யூபிலி விழாவாக அமைகிறது. பிரியமானவர்களே, எனவே நாங்கள் இந்நாட்களிலே வாசிக்கின்ற வாசகங்களை, அதாவது திருவருகை காலத்திலே இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. திருவருகை காலத்தினுடைய முதல் வாரம் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே இருந்து பதினாறாம் திகதி வரை இருக்கின்றது முதலாவது பகுதி. அதிலே நாங்கள் அதிகமாக இயேசுனுடைய இரண்டாவது வருகையை பற்றி தியானிக்கின்றோம். அவர் மாட்சியோடு வரவிருக்கின்ற நாட்களை. பதினேழாம் திகதிக்கு பின் வருகின்ற வாசகங்களிலே இயேசுவினுடைய முதல் வருகை நேரத்திலே நிகழ்ந்த நிகழ்வுகள், பிறப்பின் மகிழ்ச்சி செய்திகள், கருவுற இயலாமல் இருந்தவர்கள் கருவுற்ற சந்தர்ப்பங்கள், இவைதான் அதிகமாக பேசப்படுகின்றது. நமக்கு நற்செய்தியிலே தியானத்திற்காக தரப்படுகிறது. இவற்றுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், கடவுள் கடவுளால் அனைத்தையும் செய்ய முடியும். ஏன் இல்லாம இல்லாததில் இருந்து கூட கடவுளுக்கு பெரிய பெரிய விடயங்களை சாதிக்க முடியும் என்பதை காட்டுகிறது. கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட முதல் வாசகத்திலே நாங்கள் வாசித்த சிம்சோனின் தாய் கருவுற இயலாதவர், அவருடைய மன்றாட்டு கேட்கப்படுகிறது. அவரும் ஒரு நாசீராக வாழ்ந்தார். அதே போன்று எலிசபெத்து, சக்கரியா, எலிசபெத்து இந்த தம்பதியினருக்கும் குழந்தை பாக்கியம் இருக்கவில்லை. அவர்களும் வேண்டிக் கொண்டே இருக்கிறார்கள் கடவுளிடம் அந்த நாளுக்காக. அந்த நாள் கைகூடுகிறது, அந்த நாள் வேண்டுதல் கேட்கப்படுகிறது என்று இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் வாசிக்கிறோம். வானதூதர் அவரிடம் சொல்லுவார். இந்த கபிரியேல் சம்மனசானவர் தூது சொல்ல போகிறார். அன்னை மரியாவுக்கு தூது சொன்னது, நான் வருகின்ற நாட்களிலே அன்னை மரியாவுக்கு தூது சொன்னதும் அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதை அவர் வலியுறுத்தியதும் வருகின்ற நாட்களிலே நாங்கள் வாசிக்கவிருக்கிறோம். இந்நாட்கள் பிறப்பினுடைய அனுபவ நாட்களாக மாறி மகிழ்ச்சியை நமக்குள்ளே கொண்டு வருகிறது. எனவே பிரியமானவர்களே, கபிரியேல் சம்மனசானவர் நாங்கள் மன்றாட வேண்டும். எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான மகிழ்ச்சியான மங்களகரமான செய்திகளை சொல்லும் என்று நாங்கள் மன்றாட வேண்டும். அது தவிர பிரியமானவர்களே, இந்த பிறப்பினுடைய மகிழ்ச்சி செய்திகள் நமக்கு தரப்படுகின்ற போதிலும் நாங்கள் எப்பொழுதும் ஆயத்த நிலையில் இருக்க வேண்டும். சக்கரியாவுக்கு அந்த செய்தி கிடைக்கிறது, ஆனால் அவர் நம்ப மறுக்கிறார். நமக்கும் இவ்வாறான நல்ல செய்திகள், சில வேளைகளிலே ஆச்சரியமான செய்திகள் கிடைக்கிற பொழுது ஏன் நம்மால் அவற்றை ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை? கடவுளுடைய பிரசன்னத்திலே நாங்கள் உள்ளூர வாழ மறுக்கின்றோம். எனவே புனித சக்கரியாவை போன்று அல்ல, மாறாக நாங்கள் கடவுளிடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை நமக்கு தேவை. அது மாத்திரமல்லாமல் இந்நாட்களிலே நாங்கள் மிகுந்த உற்சாகத்தோடு ஆயத்தம் செய்ய வேண்டும். பிறப்பினுடைய செய்திகள் தரப்படுகிற பொழுது இன்னும் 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 ஆழமாக நாங்கள் இயேசுவினுடைய பிறப்பை நோக்கி மகிழ்ச்சியோடு ஆவலோடு காத்திருக்கின்ற விழிப்பாயிருக்கின்ற மனநிலையோடு செல்ல வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் கற்றுக்கொள்வதாக இருந்தால், சக்கரியாவுக்கு தண்டனை என்று சொல்ல முடியாது. மாறாக அவர் கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளும் வரை அவர் வாய் பேசாத நிலையிலே இருந்தார். கடவுளுடைய பிரசன்னத்தை நம்முடைய வாழ்க்கையிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். கடவுள் பேசுகிற சந்தர்ப்பங்களை நாங்கள் வாழ்க்கையிலே கண்டுகொள்வோம். எனவே இந்த நாட்களிலே முயற்சிப்போம். ஆண்டவர் நமக்கு தருகின்ற இறைவார்த்தைகள் வழியாக, அவருடைய அவருடைய வழிநடத்துகின்ற வார்த்தைகள் வழியாக நாங்கள் உள்வாங்கப்பட்டு கிறிஸ்து பிறப்புக்கு பிறப்பின் நாளை நோக்கி முன்னேறுவோம். ஆண்டவர் நமக்கு இந்நாட்களிலே மகிழ்ச்சியான அனுபவத்தை தந்து அவருடைய பிறப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு தகுதியும் தருவாராக. நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய பாதத்திலே அர்ப்பணிப்போம். ஆமேன்.
அபான்ஸ் கிப்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளை கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.